புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியம் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம்மடியார்கள் நடியிருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்ம பாதம் பதித்திடவே. இடங்கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இலகி முத்து வடங்கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி நல்லறவின் படங்கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிபுரையே. பரிபுர சீரடி பாசாம் குசை பஞ்சபாணியின் சொல் திரிபுர சுந்தரி சிந்துரமேனியல் தீமை நெஞ்சில் பரிபுர வஞ்சரை அஞ்ச குனி பொறு பூச்சிலக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே. தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம் அவளே அவர் தம் கண்ணையும் ஆயினல் ஆகையினால் இவளே கடவுளர் எவர்க்கும் மேலை இறைவியுமாம் துவளே இனி ஒரு தெய்வம் உண்டாகமை தொண்டு செய்தேன். தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்திச்சையே பண்டு செய்தார் உளரோ இளரோ அப்பரிசடியேன். கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றி செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே. வெறுக்கும் தகை மகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு. சறுக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகை மகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும்படி அன்று வெல்லும்படி அன்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்று படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமை போதிருப்போர் பின்னும் எய்துவரோ. குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. குரம்பை அடித்து குடிபுக்காவி வெங்கூற்று கிட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வழக்கை அமைத்து அரம்பை அடுத்த அறிவையர் சூழ வந்தஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே. நாயகி நான் முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதினச்சு வாயகி மாலினி வராகி சூலினி மாதங்கி என்று ஆயகியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. திருச்சிற்றம்பலம்.